அம்மா நாங்க வந்துட்டோம்.
வா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஆமா, எங்க அக்கா எங்க?
பொறு பொறு, இப்பதான் பெரியம்மா வாசல்ல நுழையிறாங்க, உள்ள வருவாங்க. நான் தான் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லுவோன்னு ஓடி வந்துட்டேன் முன்னாடி.
ஏன்டா இருந்து பொறுமையா உள்ள கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, எதுக்கு இப்படி ஓடி வந்த? நான் தான் இங்கே தானே நிற்கிறேன்.
ஏம்மா நான் என்னம்மா கனவாமா கண்டேன்? நீ இங்கேயே நிப்பனே. ஏதோ ஒரு ஆர்வத்துல பெரியம்மா வர்றது தெரியாம நீ பாட்டுக்கு உள்ள இருந்துட்டேனா, அதனால நான் வந்து சொல்லுவோன்னு ஓடி வந்துட்டேன். இதுல என்ன இருக்கு?
சரி சரி, ஒன்றும் இல்லை, உள்ளே வர சொல்லு, டக்குன்னு போ.
அம்மா அவங்களும் வந்துட்டாங்கம்மா, உள்ள வர சொல்லிட்டு தான் வந்தேன், நீ போ. ம், இந்தா இதாம்மா வித்யா, பெரியம்மாவோட சின்ன மக. என்னோட ஒரு வயசு மூத்த பொண்ணு.
டேய், அந்த விளக்கமெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
சோ சார், அசிங்கப்படுத்தி விட்டுட்டா.
அம்மாடி வித்யா, வாமா. உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? உன்னை பிறந்தப்ப பார்த்தது, இப்போதாம்மா பார்க்குறேன். ஆ, நான் நல்லா இருக்கேன் சித்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உன் சித்திக்கு என்னம்மா குறை? நான் நல்லா இருக்கேன். ஆமாம், உங்கள் அம்மா எங்க? இந்த வாராங்க சித்தி, மெதுவாக தான் நடந்து வருவாங்க. சரி சரி, வரட்டும் வரட்டும், பொறுமையாக வரட்டும். இத்தனை வருஷம் எங்கள் அக்காவுக்காக காத்திருந்தேன், ஒரு 2 நிமிஷம் காத்திருக்க மாட்டேனா? வரட்டும் வரட்டும், மெதுவாகவே வரட்டும்.
அம்மா
சும்மா கொஞ்ச நேரம் இருடா முட்டைக்கண்ணா, உன்கிட்ட பேசுகிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு.
மீண்டும் மீண்டும் டேமேஜ், மீண்டும் மீண்டும் அவமானம். இருமா, உனக்கெல்லாம் எங்க பெரியம்மா தான் சரியான ஆளு. பெரியம்மா வரட்டும், உன்னை சொல்லி தரனாலேன்னு பாரு. இதோ வந்துட்டாங்க என் பெரியம்மா, எனக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய அம்மா, என்னோட செல்லம்மா. இனிமே இவங்க தான் என் பெரியம்மா.
சொல்லுப்பா சுபி, என்னன்னு சொல்லு. எதுவாக இருந்தாலும் பெரியம்மா கேட்குறேன். என்னடா எங்கள் அக்காவுக்கு ஐஸெல்லாம் பலமாக இருக்கு.
இங்க பார், இனிமே உனக்கும் எனக்கும் பேச்சில்ல, என் கையில வாட்ச் இல்ல, புரியுதா?
இவன் ஒரு கிரிக்கேன், நகர்ந்து போடா. நானே இத்தனை வருஷம் செட்டு எங்கள் அக்காவை பார்த்துருக்கேன், நான் போய் அவட்ட பேச போகிறேன், நீ தள்ளிப்பா.
பாருங்க பெரியம்மா, உங்க தங்கச்சி வர வர நான் மதிக்கிறதே இல்லை. அப்புறம் இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை நான் எதுக்கு இருக்கேன் சொல்லுங்க? உங்க தங்கச்சிட்ட சொல்லி புரிய வைங்க பெரியம்மா, இப்படிதான் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க.
நான் சொல்கிறேன்யா, நீ ஒன்றும் கோச்சிக்காத.
சரி பெரியம்மா, ஏதோ நீங்க சொல்றீங்கன்றதுனால எங்க அம்மாவை நான் மன்னிச்சு விடுறேன்.
சரி சரி சரி, நீ கொஞ்சம் தள்ளிக்கோ, நான் அவட்ட போய் பேசணும் கொஞ்சம்.
சரி பெரியம்மா.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வேற மறு பேச்சே கிடையாது. நான் தள்ளிக்கிறேன், நீங்க போய் பேசுங்க உங்க தங்கச்சி கிட்ட.
ஆ தள்ளிக்க. ஆமாம், எஸ்கியூஸ் மீ சார், முட்டைக்கண்ணு சார்.
ஐயோ, இவ வேற டேமேஜ் பண்ணுவாளே. இந்த அம்மாவால என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. ஐயோ, என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? நான் வேற செல்ல புள்ள குள்ள புள்ளன்னு பில்டப்பெல்லாம் கொடுத்து வச்சிருந்தேன். இப்படி முட்டை கண்ணன்னு சொல்லி என் மானத்தையே வாங்கிட்டாளே இந்த அம்மா. இது என்னடா என்ன மாதிரி வீரனுக்கு வந்த சோதனை. இனி எப்படி இவளை நான் சமாளிப்பேன்? ஐயோ
தம்பி, என்னப்பா புலம்பிக்கிட்டே இருக்க?
போச்சு, நினைச்ச மாதிரியே கூப்பிட்டுட்டாளா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ என்னன்னு சொல்லு.
இல்லை சார், இங்கே யாரோ நான் தான் செல்ல பிள்ளை, இங்கே அங்கே எல்லா இடத்துலையும் நான் தான் செல்ல பிள்ளைன்னு சொல்லி சீன் போட்டார். அதான் அவரை எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு காணாம போயிட்டாரே. என் கண்ணு முன்னாடி இப்போ ஒரு முட்டைக்கண்ணு மட்டும்தான் இருக்குது. வேறபடி என்கிட்ட சீன் போட்ட ஆளை காணாம். அதான் அவரை பற்றி உனக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்குறேன். உனக்கு ஏதாச்சும் தெரியுமா என்கிட்ட சீன் போட்டாரே அவரை பற்றி?
போதும் போதும், ரொம்ப டேமேஜ் பண்ணாத. ஏதோ சீனை போட்டுட்டேன், விடுவேன். உடனே அதை பிடிச்சிக்கிட்டு இனி இப்படிலாம் பேசக்கூடாது. யாருந்தா இருந்தாலும் உன் தம்பி இல்லையா?
தம்பியா? அண்டேங்கப்பா, யாரோ ஒருத்தர் என்னை அக்கானே கூப்பிட மாட்டேன், வித்யான் தான் கூப்பிடுவேன்னு சொன்னார். ஒரு வயசு தானே மூத்தவ, உன்னை எப்படி நான் அக்கான்னு கூப்பிட முடியும் அப்படிலாம் சொன்னாரே. அவரை காணுமே.
அம்மா தாயே விடுமா, நீ வேற புண்ணான நெஞ்சில மறுபடி மறுபடி புண்ணாக்காத. விடு, எல்லாத்துக்கும் மன்னிச்சுக்கோ. உன்னை அக்கான்னு தான் கூப்பிட முடியாது, போவான்னு மரியாதையை வேணா கூப்பிடுறேன்.
என்னது போவான்னு மரியாதையாவா? எந்த ஊர்லப்பா போவாங்கிறது மரியாதைனாச்சு? ஏன்பா தம்பி?
எனக்கு தெரிஞ்சு இவ இன்னைக்கு நம்மளை சும்மா விட மாட்டான்னு நினைக்கிறேன். இவ இருக்க ஃபார்மை பார்த்தா நம்மளை இன்னைக்கு நல்லா வச்சு செய்ய போறா, கலாய்ச்சி தள்ள போறான்னு நினைக்கிறேன். இங்க பாரு வித்யா, விடு. நானும் ஏதோ சீன் போட்டேன், நீ என்ன திட்டுன, அதுக்கப்புறம் நான் உன்னை திட்டுனேன், அதோட முடிஞ்சுச்சு. அதுக்கு மேலனா நான் உன் காலில் கூட விழுகிறேன். சும்மா இப்படி எல்லாம் பேசாத. எனக்கு கொஞ்சம் மனசு வேற சரியில்லை, நான் ரூமுக்கு போறேன்.
சரி சரி விடு, நம்மளே ரொம்ப வருஷம் சென்று சந்திச்சிருக்கோம், சண்டை போட்டா எப்படி? விடு விடு, அக்கா உன்னை மன்னிச்சிட்டேன்.
அப்ப சரி, மன்னிச்சிட்டேன்னா ஓகே தான்.
சரி, எனக்கும் உங்கள் வீட்டெல்லாம் சுற்றி காமி. அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம போய் வீட்டெல்லாம் சுற்றி பார்ப்போம்.
நீ எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க வரைக்கும் வெயிட் பண்ற? வா, அதான் நமக்குள்ள சண்டையெல்லாம் முடிஞ்சிச்சே. நான் உனக்கு சுத்தி காட்டுறேன் எங்க வீட்டை. ஆனா ஒரு கண்டிஷன், ஐயாவோட ரூமுக்குள்ள வரும்போது மட்டும் நீ நான் பக்கத்துல நின்னாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ள நுழையணும். அதுதான் நீ எனக்கு கொடுக்குற மரியாதை.
தம்பி, நான் தான்ப்பா உன்னை மன்னிச்சிருக்கேன். மறுபடியும் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, இந்த அக்கா வித்தியா யாருன்னு உனக்கு தெரியும், பார்த்துக்கோ.
சரி சரி, வா வா, சும்மா சொன்னேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
பெரியம்மா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஆ ஆ, போப்பா.
Mummy please move.
மூவா? என்னடா மூ? கால் எதுவும் வலிக்குதா? அந்த மூ மருந்து போட்டு தேய்ச்சி விடணுமா என்ன? சரி, இப்போல்லாம் நான் தேய்ச்சி விட முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு உனக்கு வேணா நான் தேய்ச்சி விட்றேன். போய் பேசாமல் ஒரு இடத்துல உட்காரு, கால் வலிச்சா.
ஐயோ அம்மா, அது மூவ் மருந்து இல்ல, ப்ளீஸ் மூவ். ப்ளீஸ் மூவ்னா என்னன்னு தெரியுமா? ப்ளீஸ் மூவ்னா கொஞ்சம் தள்ளுங்கன்னு அர்த்தம். இதுக்குதான் உன்கிட்ட நான் இங்கிலீஷ்லயே பேசுறது இல்ல. உனக்கு ஒன்றும் புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. தள்ளுமா, நல்லா இருந்த முடியை கெடுத்து விட்டுட்டேன். தள்ளு.
ரொம்ப இந்த பண்ணுவான். இங்கே பாரு, எங்கள் அக்கா வந்திருக்க சந்தோஷத்தில் இருக்கேன். இல்லைன்னா மவனை அடி வெளுத்து போடுவேன். என்ன குரல் ஒசருது? எங்கள் அக்கா மட்டும் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. நீ பார்த்துக்கிட்டே இரு மவனே. ஒன்று ஒன்றா கவனித்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஒன்று ஒன்றுக்கும் எத்தனை அடி விழுகுதுன்னு மட்டும் பாரு.
ம், ஒருவேளை நிஜமாவே அடிச்சு விடுவாங்களோ? நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டான். சரி, சமாளிச்சுட்டு இங்க இருந்து ஓடிடுவான். முடிஞ்ச அளவுக்கு அடி வாங்காம தப்பிச்சா சரி. அது வந்து அப்படி இல்லம்மா, நீ நான் இங்கிலீஷ்ல பேசுறதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேங்குதா? அதான் டக்குன்னு எனக்கு தெரியாம கோவம் வந்துருச்சு. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. தள்ளு தள்ளு, நான் வித்யாக்காக்கு வீடு சுத்தி காமிக்கிறேன். தள்ளி போ.
அப்படி வா வலிக்கு. மவனே, இந்த குரலை ஒசத்தி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. கால் ரெண்டையும் உடச்சி கையில் கொடுத்து விடுவேன். போ, போய் சுற்றி காமி.
சரி சரி, தள்ளு. எப்பா, கொஞ்சம் விட்டுருந்தா என்ன அடிச்சே கொண்டிருப்பா. நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். ஏ வித்யாக்கா, வா, உனக்கு வீடு சுத்தி காமிக்கிறேன். அங்கேயே பொம்மை மாதிரி நிப்பா.
கொழுப்பு பிடிச்சவன், உனக்கு கொழுப்பே குறையாது போல இருக்கு. சரி, என்ன பண்ண, நம்மளும் போவோம். நமக்கு தம்பியாக போயிட்டான். சித்தி, நான் போய் வீடு சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ ஆ, நீ போம்மா, போய் வீடு சுற்றி பாரு. ஆ சரி சித்தி. அம்மா, நான் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன். சரி போ. ஏதாச்சும் பொருள் கிருள் உடச்சி வச்சு தொலைஞ்சிடாத. போய் ஒழுங்கா சுற்றி பார்த்துட்டு வா போ. சரி சரி.
மீனாட்சி, நீ எப்படிம்மா இருக்க? என்னை மன்னிச்சிருக்கா. நான் இப்படி ஒரு வேலை பார்த்தனால உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம். என்னை மன்னிச்சிருவல்ல? இங்கே பாரு மீனாட்சி, உன்னை மன்னிச்சதுனால தான் நான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம், நீயும் என்னை மன்னிக்கணும். உன்னை முத முத பார்த்ததுக்கப்புறம் நான் உன்னை பார்த்து நீ எப்படி இருக்கேன்னு கூட கேட்கல. ஆனால் நான் உன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதனால நீயும் தான் என்னை மன்னிக்கணும். சரி விடு, பழசெல்லாம் போட்டு பேச வேணாம். ஏதாச்சும் பேசினா நமக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்கும். விடு விடு. அதெல்லாம் இல்லை, நீ பெரிய மனசு பண்ணி என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்கிற. ஆனால் நான் உன்னை நினைக்காத நாளே இல்லை தெரியுமா? இந்த 15 வருஷத்தில் உன்னையும் அம்மாவையும் தான் நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். சரி சரி, நீ நல்லா இருக்கேல. எங்களுக்கு நீ போனதை விட கோபம் என்னென்னா, நீ நல்லா இருக்கேன்னு கூட எங்களுக்கு ஒரு செய்தி கூட யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீயா போயிட்ட. சரி, அங்கே போனதுக்கப்புறம் கூட ஏதோ ஒரு வருஷமோ 2 வருஷமோ சென்று கூட எங்களுக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல. நான் இங்கே தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேனே. ஆனால் நீ அது கூட சொல்லலை. அதனால தான் எங்களுக்கு உன் மேலே ரொம்ப கோவம். நாங்கள் என்ன உன்னை ஒரு வருஷம் 2 வருஷமாக தேடணும், நாங்கள் உன்னை 6 வருஷமாக தேடணும் தெரியுமா உனக்கு? அதனால தான் எனக்கு உன்னை பார்த்த உடனே நீ எப்படி இருக்கேன்னு கேட்கணுன்றதை விட நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்கணுன்னு தான் கோவமாக இருந்துச்சு. இப்போ அந்த கோவம்லாம் போயிடுச்சு. அதுவும் உன் பையனை பார்த்தேன் பாரு, அப்போ சுத்தமாக போயிருச்சு எனக்கு உன் மேலே இருந்த கோபம். எவ்வளோ சுட்டித்தனமாக எவ்வளோ நல்லா பேசுகிறான் தெரியுமா? அப்படியாக்கா? அவன் தான் உங்களை இங்கே வர வச்சேன்னு சொன்னான். நல்ல வேலை, அவன் இங்கே வர வச்சு நல்ல வேலை தானே பண்ணியிருக்கான். ஆமாம் ஆமாம், நல்ல பையன். ஆமாம், உன் மக ஒருத்தி இருப்பாளே, அவள் எங்கே? நான் போன தடவையும் அவளை பார்க்க முடியல. சரி, இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறமாச்சும் பார்ப்போன்னு பார்த்தேன். இப்போ அவளை ஆளக்கானா. அவள் உள்ளே தான் தூங்கிக்கிட்டு கிடக்கா. அவளுக்கு வேறு வேலையே இருக்காது. லீவு போட்டாலே ஒரே தூக்கமாக தான் இருக்கும். நான் போய் இப்போ அடிச்சு எழுப்புனா தான் எந்திரிப்பா. சரி சரி, முடிஞ்சா அவளை எழுப்பிட்டு வாயேன். ரொம்ப வருஷம் சென்று உன் குடும்பத்தை இப்போ தான் நான் பார்க்குறேன். இப்போ தான் அந்த பையனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ உன் பொண்ணையும் பார்த்துட்டேன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அவளை கொஞ்சம் கூட்டிகிட்டு வாயேன். அவளை கூப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும்க்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் சொல்லு. சொன்னதுக்கப்புறம் கூட பொறுமையாக போய் கூட்டிகிட்டு வா. அக்கா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என் வீட்டுக்காரோட அக்கா வீட்டுக்கு போயிருந்தோமா. ஆமாம் ஆமாம், சுபின் கூட சொன்னானே, 2 நாள் அங்கே போயிருந்தோம், அதனால் இன்றைக்கி நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நாங்கள் லீவ் போட்டிருக்கோம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால என்ன? ஆமாம், அவங்க அக்கா ஒரு திமிரு பிடிச்சவளாச்சே, பண திமிரு பிடிச்சவ, எப்படி உங்களெல்லாம் ஏற்றுக்கிட்டா? உங்ககிட்ட நல்லா பேசினாளா? அடா, அதை ஏன்க்கா கேட்குற நீ வேற. அந்த பொம்பளை என் வீட்டுக்கார்ட்டையும் என் பிள்ளைகிட்டையும் நல்லா தான் பேசுச்சு. ஆனால் என்னை பார்க்கும்போது மட்டும் நான் சும்மா வேறு எதுவுமே சொல்லலைக்கா, மாடிக்கு நானும் போகிறேன்னு தான் சொல்கிறேன். அவ்வளோ திட்டு என்ன, நீனா பெரிய இவளா அவளா, என் தம்பியை பிரித்து வச்சுட்டு அப்படி இப்படின்னு ஓவராக பேசிக்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோ. ம், அப்படி இல்லாமல் பேசுச்சு. எதுக்கு நீ அந்த பொம்பளையை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியாக்கா?
நான் வேடிக்கை பார்ப்பேனாக்கா? நானும் நாலஞ்சு திட்டி விட்டேன். இருந்தாலும் எனக்கு மனசே ஆறல பார்த்துக்க. அவங்க காசு பணத்தோடு வளர்த்தவங்களாம், அதனால அவங்களுக்கு தான் அவங்க தம்பியை பிரிஞ்சதுனால கஷ்டமாக இருக்குமா. நீங்களாம் என்ன காசு பணம் இல்லாமல் வளர்த்தனால உங்களுக்கெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லையா. ரொம்ப பேசிடுச்சுக்கா அந்த பொம்பளை அன்னைக்கு. எனக்கு மனசே சரியில்லை அங்கே போனதுலேருந்து தெரியுமா. அப்படி இப்போ பேசுகிற பொம்பளை வீட்டுக்கெல்லாம் நீங்கள் எதுக்கு போகிறீங்க? சரி போனேன், அந்த பொம்பளை அப்படி தான் அவன் பேசுது, இன்னமும் மாறவே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமாச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே? எதுக்கு நீ அங்கேயே இருந்த? எனக்கு என்ன ஆசையா அங்கேயே இருக்கணும்னு? எங்கள் வீட்டுக்காரர் தான் எங்கள் அக்கா வீட்டில் இருப்போம், அவள் ரொம்ப நல்லவளாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க வச்சுட்டாரு. சரி அந்த மனுஷன் இத்தனை வருஷம் சென்று அவங்க அக்காவை பார்க்குறாளேன்னு அவருக்காக பல்ல கடிச்சிட்டு அங்கே இருந்தேன். வேற வழி இல்லாமல் இருந்தேன்க்கா. நான் அந்த பொம்பளை கோபம் போனதுக்கப்புறம் நல்லா பேசும், சரி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான கோபம் தானே, வீட்டை விட்டு பிரிஞ்சிருந்ததுனால அப்படி பேசுறது போல நினச்சேன். பார்த்தா அந்த பொம்பளை கடைசி வரைக்கும் திருந்தவே இல்லையே. நான் அங்கே இருந்த 2 நாளுமே இப்படி தான் பேசிச்சேன். நீ சும்மாவா விட்டுக்கிட்டு இருந்த அந்த பொம்பளைய? உன் வீட்டுக்கார்ட்ட சொல்ல வேண்டியதானே? அதுக்கு மேலேனா நான் இருக்கேன், என்கிட்ட நீ சொல்ல வேண்டியதானே? அந்த பொம்பளைய நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். என் கண்ணுலலாம் அவ சிக்குனா அவ்வளோதான். எதுக்கு அந்த பொம்பளையை விட்டுட்டு இருந்த? எனக்கு ஆத்திரமா வருது கேட்க கேட்க. சரி விடு, அந்த பொம்பளைய தெரிஞ்சது அவ்வளோதான் விட வேண்டியதான், வேற என்னத்தை பண்ண? எனக்கு அந்த பொம்பளை பேசும்போது உங்கள் ஞாபகமாக தான் இருந்துச்சு. நம்ம அக்காவும் அம்மாவும் இருந்தால் இந்நேரம் நம்மளை இப்படி பேச விட்டுருக்க மாட்டாங்களேன்னு. சரி போய் தொலைதுன்னு விட்டுட்டேன். ஆனால் அந்த பொம்பளையில நான் பார்த்தேன்னா சும்மாவே விட மாட்டேன் மீனாட்சி. அந்த பொம்பளை என் கண்ணில் சிக்குனா அப்புறம் அவ்வளோதான். உன் வீட்டுக்காருக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நான் இருக்க மாட்டேன். அந்த பொம்பளைய உண்டு இல்லைன்னு பண்ணுறானா இல்லையான்னு மட்டும் பாரு. நீ விடுக்கா, நீ பாட்டுக்கு அந்த பொம்பளையை பார்க்கும்போது திட்டிக்கிட்டி போடாத. உனக்கு அந்த பொம்பளை ஞாபகம் இருக்கா? அந்த பொம்பளை முகம்லாம்? ஆமாம், அவள் பெரிய மகாராணி, அவள் முகம்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு குரங்குட்டி மாதிரி இருப்பா. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அவள் முகத்தை திரும்பி பார்த்தா தானே எனக்கு ஞாபகம் இருக்கும். என்னைக்காச்சும் நான் பார்த்தேன்னா நீ சொல்லு, இவ தானே, அப்போ அவளை வச்சுக்கிறேன். சரி சரி விடு, நீ ஏன் இப்போ கோவமா பேசிகிட்டு இருக்க? விடு, நம்மளே இத்தனை வருஷம் செஞ்சு இப்போ தான் பார்க்குறோம். இந்த சமயத்தில் வேற நான் வேற அவளை போய் பேசி உன்னை கோவப்படுத்திட்டேன். விடு விடு, நீ நார்மலாகு. அதுவும் சரிதான், நல்ல நேரத்தில் எதுக்கு அந்த விளங்காதவளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கணும். சரி வாக்கா, உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்லாம். நான் காலையில் தான் சாப்பிட்டேன், கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். பரவாயில்ல நீ வா, உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், நீ பொறுமையாக உட்காந்து நீ பாட்டுக்க சாப்பிடுவா. சரி போ, வரேன்.